அல்லாஹ்வுக்காக நம்ம ஒன்று கொடுத்தோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா நமக்கு 10 கொடுக்குறேன்னு சொல்கிறோம். அறிவு ஞானத்திலே உயர்ந்து போனால், இந்த உலகத்தினுடைய அறிவு ஞானத்திலே உயர்ந்து போனால், அல்லாஹ் எப்படியும் நீ எனக்கு 10 கொடுக்க போற, நான் ஒன்றை கொடுத்து நீ ஏன் எனக்கு 10 கொடுக்க வேண்டும்? நீ அந்த ஒன்றை பிடித்து கொண்டு நீ எனக்கு 9 கொடு. இந்த ஒன்றை யார் கொடுத்தா? நீ தான் கொடுத்த. இந்த ஒன்றை கொடுத்திருக்கக்கூடிய நீ ஒன்றை கொடுக்க சொல்ற. அந்த ஒன்றை கொடுக்கறதுக்கு 10 யார் கொடுப்பா? அந்த 10ஐயும் நீ தான் கொடுக்கணும். அப்ப அந்த 10 கொடுக்கறதுக்கு பதிலா இந்த நான் ஒன்னை கொடுத்து நீ எனக்கு 10 கொடுக்கறதுக்கு பதிலா எல்லாம் நீ தான் கொடுக்குற. அந்த ஒன்னை நீயே வச்சுக்க, எனக்கு 9 கொடு. வாய்ப்பே கிடையாது. இப்ப எதற்கு அல்லாஹு தாலா கொடுக்க சொல்றான்? லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ். ஒரு தேவை, ஒரே ஒரு சின்ன தேவை ஒரு மனிதனுக்கு, ஒரு படைப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு எவ்வளவு ஒரு சிறிய ஒரு தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை வேறு ஒரு வஸ்துவை வைத்து அந்த தேவையை நமக்கு பூர்த்தி ஆகிறது என்று சொன்னால், ஒரே ஒரு சின்ன தேவை அப்படி இருக்கிறது என்று சொன்னால் கூட சத்தியமாக அல்லாஹ் சொல்ல மாட்டான், ஃபாலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த ஒரு சின்ன தேவையாக இருந்தாலும், எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரி, அது நமக்கு பூர்த்தி ஆகிறது என்று சொன்னால் அதை பூர்த்தி செய்வது அல்லாஹு தாலா தான்.